Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். உடல் நமக்கு எவ்வளோ பருத்து போயிருந்தாலும் சரி, சட்டுன்னு குறைய வைக்கிறதுக்கான ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ் தான் இது. அது மட்டும் இல்லாமல் நாம் இதுக்காக எந்த விதமான எக்ஸசைஸ் பண்ணவும் தேவையில்லை. உடல் எடை அதிகரிக்கும் போது கண்டிப்பாக நம்ம அதை கவனத்தில் எடுத்துக்கணும். நாம் அதை அப்படியே விடும்போது கண்டிப்பாக வேறு பல நோய்கள் நம்மளை தொற்றிக் கொள்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. உடல் எடை அதிகமாச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப கவலைப்படுவோம். ஆனால் நமக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, உடல் எடையை ஒரே வாரத்தில் நமக்கு கம்மி பண்ணி நம்ம கண்ணு முன்னாடியே நம்முடைய உடல் எடை சுருங்குறத நாமளே பார்க்க முடியும். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடியது பட்டை தான். நம்ம பிரியாணிக்கெல்லாம் போடக்கூடிய பட்டை. உடல் எடை குறைக்கிறதுல இந்த பட்டை ஒரு சூப்பரான ஒரு மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நம்ம உடம்புல வேறு செரிமான பிரச்சனைகள் இருந்தால் அதையும் தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த பட்டையே போதுமானது. ஒரு சின்ன பீஸ் பட்டையை இந்த மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நாம் இந்த பவுலில் இந்த பட்டையை மட்டும் போட்டிருக்கிறோம். இது கூடவே நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா ஓமம். உடல் எடையை குறைக்கிறதுல ஓமத்தை அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த பொருளுமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வயிறு ரொம்ப தொங்கி போய் சத சதையாக தொங்கிட்டு இருந்தால் கூட அது எல்லாத்தையுமே குறைச்சி ஒரு அழகான உடல் அமைப்பை கொடுக்கக்கூடியது இந்த ஓமம். இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்துருக்குறோங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா ஜீரகம். ஜீரகம் அப்படின்னாவே நம்முடைய உடம்பை சீராக வச்சுக்கிறது. இதனாலேயே முன்னாடி காலத்துலேருந்தே ஜீரகத்தை நம்முடைய உணவுப் பொருட்களை சேர்த்துட்டு இருக்கிறோம். இப்போ எல்லா பொருட்களையும் நம்ம எடுத்துட்டோம். நம்ம ஒரு இடிகளில் ஒரு அம்மியோ எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு நாலஞ்சு முறை இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்தோன்னா அது நல்லா உடஞ்சி வரும். நமக்கு நல்லா மாவு மாதிரி நம்ம பொடிச்சு எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி தட்டி தான் எடுக்கணும். நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை இந்த பவுலில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் கரெக்டாக நாம் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி கரெக்டாக ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு தடவை நம்ம கரண்டி வச்சு இதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடியது ரெண்டு சின்ன கொத்து புதினா இலைகள் தான். புதினா இலைகள் நம்முடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிக அதிகரிக்கக்கூடிய சக்தியும் இந்த புதினா இலைகளுக்கு இருக்குது. இந்த புதினா இலைகளை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே தண்ணி காய்ச்சறதுக்காக வச்சுருக்கிறோம். இந்த காய்ச்சறதுக்கு வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியில் இந்த புதினா இலைகளையும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். வயிற்றில் இருக்கக்கூடிய சதையை குறைக்கிறதுக்கு இந்த புதினா இலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்துருக்கக்கூடியது ஏலக்காய் தான். நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களை எல்லாம் குறைக்கக்கூடிய சக்தி இந்த ஏலக்காய்க்கு இருக்குது. முக்கியமாக நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நீக்கிறது மட்டும்னு கிடையாது, நம்முடைய உடம்பை சீராக வச்சுக்கிறதுக்குன்னு சில உறுப்புகள் இருக்குது. அந்த உறுப்புகளுக்கெல்லாம் நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது இந்த ஏலக்காய்.
நம்முடைய உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணமே நமக்கு அதிகமான பசி. நமக்கு அதிகமான பசி எடுக்கிறதுனால நம்ம வந்து என்னெல்லாமோ சாப்பிட்டுட்டு இருப்போம். கையில் கிடைக்கிறதையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறதால நம்முடைய வயிறும் ரொம்ப பெருத்து போயிடும். ஆனால் இந்த வயிற்று பசியெல்லாம் குறைக்கக்கூடிய சக்தி இந்த தண்ணிக்கு இருக்குது. இப்போ இந்த தண்ணியை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தண்ணியை முதல்ல நம்ம இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வயிற்று பசியை குறைய வச்சு எப்போவுமே நமக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வை கொடுக்கும் இந்த தண்ணி. இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சுட்டு கடைசியாக நம்ம ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா எலுமிச்சை பழம் தான். பாதி எலுமிச்சை பழம் மட்டுமே கட் பண்ணி அதோட ஜூஸ் மட்டுமே இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இப்போ எலுமிச்சைப்பழ ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றியாச்சு. நம்ம தேவைப்பட்டால் இதில் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கலாம். அதாவது தேன் இருந்தால் தேன் சேர்த்துக்கலாம், அல்லது இப்படியே கூட நம்ம குடிச்சுக்கலாங்க. இதை குடிக்கும் போது உங்களுக்கு நிறைய டவுட்டு வரலாம். இது காலையில் மட்டும்தான் குடிக்கணுமா, அல்லது நைட்டு குடிக்கலாமா, இல்லை எப்போவுமே குடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி டவுட்டு வரலாம். காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் குடித்தோன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு சீக்கிரமாகவே கிடைக்கும். அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லாமல் இருந்தால் மத்தியான வேளையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி நாம் இந்த தண்ணியை குடிக்கணும். இந்த தண்ணியை குடிச்சிட்டு பத்து நிமிஷம் கழித்து நம்ம சாப்பாடு சாப்பிடணும். அந்த மாதிரி நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது நம்மளால் அதிகமான சாப்பாடு சாப்பிட முடியாது. இந்த தண்ணி நமக்கு பசியை குறைய வச்சுருக்கும். அல்லது நமக்கு மத்தியானம் குடிக்கிறதுக்கும் டைம் இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சுக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கிறோம் அப்படின்னா அந்த எலுமிச்சை பழம் கடைசியாக சேர்த்தோம் இல்லைங்களா, அது மட்டும் நம்ம சேர்க்காம மற்றபடி இந்த தண்ணியை நம்ம அப்படியே குடிக்கணும். இந்த தண்ணி கசக்காத நல்ல டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இப்போ நாம் எடுத்துருக்கக்கூடியது பீர்க்கங்காய் தான். இதை ரிச் கார்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உடல் எடையை குறைக்கக்கூடியதில் இந்த பீர்க்கங்காய் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. ரத்தத்திலோட சர்க்கரை அளவை குறைச்சி நமக்கு செரிமான பிரச்சனை இருந்தால் அதையும் தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்குது. முக்கியமாக இந்த பீர்க்கங்காயில் பார்த்தோன்னா ஃபுல்லாகவே தோலாக தான் இருக்கும். இந்த தோலை நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா உள்ளே கொஞ்சமாக தான் சதை இருக்கும். நிறைய பேருக்கு இரும்பு சத்து குறைபாட்டால் முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். இந்த பீர்க்கங்காயில் அதிகமான இரும்பு சத்து, மேக்னீசிய சத்து, தயமின், ரிபோஃப்ளோவின் அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த பீர்க்கங்காயை இந்த மேலே இருக்கக்கூடிய வரி வரியாக இருக்கக்கூடிய தோல் மட்டும் கட் பண்ணி எடுக்கணும். மற்றபடி நம்ம ஃபுல்லாகவே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பீர்க்கங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நம்முடைய உடம்பு சீராக எல்லா விதத்துலேயும் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்தாவே நமக்கு உடல் எடை சீராக இருக்கும். நிறைய பேருக்கு உடல் எடை ஏன் அதிகரிக்குது அப்படின்னு கூட சொல்ல முடியாது. நம்முடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து ரத்தத்தில் உள்ள அந்த சிவப்பணுகளை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்குது. பீர்க்கங்காயை இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பீர்க்கங்காயை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. பீர்க்கங்காயில் அதிகமான தண்ணீர் இருக்கும். தண்ணீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காயாக இருக்கிறதால நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி விடாமல் அரைச்சா கூட அதிகமான தண்ணி இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கொல கொலன்னு வந்திருக்கு அப்படின்னு. தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை, அப்படியே தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இருந்தாலும் ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் இதை தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் நம்ம அரைச்சி எடுக்கணுங்க.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டிக்கலாம். எந்த விதமான கட்டியோ எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த பீர்க்கங்காயை வச்சு நம்முடைய உடல் எடையை எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்காக நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஜீரகம் அப்படின்னாவே நம்முடைய உடல் எடையை சீராக வச்சுக்கிறது. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது மிளகு தான். அஞ்சுலேருந்து பத்து மிளகு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கடைசியாக சேர்க்கக்கூடியது பெருஞ்சீரகம். அரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது அரை ஸ்பூனுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்ல பவுடராக இருக்கக்கூடிய பெருங்காயம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். அல்லது கெட்டியாக இருக்கக்கூடிய பெருங்காயம் இருந்தால் அதை நல்லா தட்டி இந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்குறோங்க. அரை ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம செய்யக்கூடியது ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உடம்புல ரத்தம் இல்லாமல் ரத்த சோகை அதிகமாக இருந்தாலும் சரி, அல்லது முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாகி நமக்கு இரும்புச்சத்து இல்லாமல் இருந்தாலும் சரி, உடல் எடை அதிகமாகி உடல் ரொம்ப தொங்கி போய் சத சதையாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய சக்தி இந்த காய்க்கு இருக்குது. இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கை வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டுக்கலாங்க. நிறைய பேருக்கு அடிக்கடி காய்ச்சல், ஜலதோஷம் இப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்காது. அந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது கை வச்சு இந்த மாதிரி நல்லா பொடிச்சு போட்டாச்சு. இதை கொஞ்சம் நொறுங்கி இருக்கிறத கை வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கி போட்டுட்டோம். இப்போ இந்த பொருட்களை ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த காயில் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம மிளகு கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இல்லை நிறைய சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா காரம் ரொம்ப அதிகமாகிடும். அதனால் மிளகோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நம்ம கடைசியாக கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமான உப்பு சேர்த்துக்கக்கூடாது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். ஒரு சிட்டிகை அளவுக்கு கையில் எடுத்து சேர்த்துருக்கிறேன். உப்பு உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் போடாமல் கூட விட்டுக்கலாங்க. இருந்தாலும் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நாம் ஒரு பெரிய பாத்திரமோ அல்லது ஒரு பெரிய ட்ரே கூட எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை ஒரு ஸ்பூன் வச்சு சின்ன சின்ன அளவில் இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். பெருசு பெருசாக வைக்கக்கூடாது, சின்ன சின்ன அளவாக இருக்கணும். எல்லாத்தையும் கால் ஸ்பூனுக்கு எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு தனித்தனி பீசஸாக கிடைக்கும். இப்போது எல்லாம் இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போதே நமக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பீஸ் கூட கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நிழல் பகுதியில் வச்சு காய வைக்கணும். அதிகமான வெயில் இருக்கிற இடத்துல வச்சு காய வைக்கக்கூடாது. நிழல் பகுதியில் ரெண்டு நாள் வச்சாவே போதும், நல்லா காஞ்சு கிடச்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி இருக்குது. அதிகப்படியான சக்தி வாய்ந்த மருந்து அப்படின்னு கூட இதை சொல்லலாங்க. இதை வச்சு நம்முடைய உடல் எடையை கம்மி பண்ணலாம். நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய இன்சுலின் சுரப்பை அதிகமாக்கி நமக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவையும் கம்மி பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இது யூஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துட்டு நம்ம சப்போஸ் உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, ஒரு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி தான். காலையில் ஒன்று சாப்பிட்டுக்கணும், அதே மாதிரி சாயங்காலம் ஒன்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தாவே போதுங்க.
அல்லது இதில் ஒரே ஒரு மாத்திரையை எடுத்து தண்ணியில் நசுக்கி போட்டுட்டு அந்த தண்ணியை கொதிக்க வச்சு தண்ணியை ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். அந்த மாதிரியும் குடிச்சுக்கலாம். அல்லது சும்மா இந்த மாதிரி வாயில் போட்டு மென்று தண்ணி குடித்தாலும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.